ஹாய் ஹலோ வணக்கங்க. இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா, நம்ம சென்னை கூடுவாஞ்சேரியில இருக்கக்கூடிய கிரீன்லேண்ட் நர்சரி கார்டனுக்கு தான் வந்திருக்கோம். சரியா? ஆல்ரெடி நம்ம இந்த கார்டன்ல இருந்து ஒரு சக்கப்பழம் தந்தாங்க அப்படின்னு சொல்லி வீடியோ போட்டிருக்கோம். இன்னைக்கு என் கையில இருக்கு பாருங்க, இந்த சக்கப்பழம் வந்து உலகத்திலேயே மிகவும் இனிப்பான சக்க வெரைட்டி. சரியா? சக்க மீன்ஸ் ஜாக் ஃப்ரூட். சரியா? பலாப்பழம். நம்ம சார்கிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இதோட நேம் என்ன சார்?
J33.
J33 ரகத்துல உள்ளது, மலேசியன் வெரைட்டியா?
மலேசியன் வெரைட்டி.
ஓகேவா? பார்க்கலாம் நம்ம எவ்வளவு டேஸ்டா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. கன்னியாகுமரி சக்கை தான் நான் இவ்வளவு நாளா ஃபேமஸ். நல்ல டேஸ்ட்,
அப்படியே நம்ம நினைச்சிருப்போம் ஒரு காலத்துல, சாப்பிட்டு பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லுவோம்.
உண்மையிலே செம்மையா இருக்குங்க. அது மாதிரி இங்க பாருங்க, சக்கை கொட்டை வந்து உள்ளாடியே என்ன செஞ்சிருக்கு, முளைச்சிருக்கு பாருங்க.
உள்ளார இருக்கு. அது நாள் ஆகும்போது கொஞ்சம் முளைக்க ஆரம்பிக்கும். பழம் ரொம்ப பழுத்துச்சுன்னா முளைக்க ஆரம்பிக்கும்.
செம்ம டேஸ்டா இருக்குங்க. இந்த செடி இங்க இருக்கா?
ஆமாம், இந்த மாதிரி செடிகள் தான் எக்ஸாக்டிக் வெரைட்டி. நம்ம பல வெரைட்டிலேயே ஒரு 25 வெரைட்டி நம்ம சேல்ஸ் பண்ணுறோம்.
ஓகேவா? ஸோ நீங்களும் சென்னை வந்தீங்கனாலும் சரிதான், இல்லைனா வந்து வீட்டில் வந்து கார்டனிங் வைக்க போறீங்க, இல்லைனா தோட்டம் வைக்க போறீங்க அப்படின்னா ஒன் டைம் நீங்க வந்து விசிட் பண்ணி பாருங்க. சரியா? ரொம்ப ரேர் பிளான்ஸ் எல்லாமே இங்க கிடைக்கும். ஸோ உங்களுக்கு அந்த சக்கப்பழம் பிடிக்கும் அப்படின்னா நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. பிடிச்சா லைக் பண்ணுங்க. Thank you.